அனில் தேசாய் அவர்கள் திருப்பந்தம் சின்னத்திலே போட்டியிடுகிறார் அவருக்கு திருப்பந்தம் சின்னத்திலே வாக்களித்து அவரை பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்களை நான் கேட்டுக் கேட்டுக்கொள்கிறேன் மராத்திய அரசியல் மிகுந்த பரபரப்புக்குரிய ஒரு அரசியல் என்பதை நாம் அறிவோம் துரோகத்தை அடிப்படையாக வைத்து அண்மை காலமாக பாரதிய ஜனதா இங்கே சித்து விளையாட்டு செய்து கொண்டிருக்கிறது சிவசேனை கட்சியை உடைத்து அதை பலவீனப்படுத்துகிற ஒரு அரசியலை பாரதிய ஜனதா கட்சி செய்திருக்கிறது அதே போல சரத்பவார் அவர்களின் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் கட்சி என் சிபி அதையும் அஜித் பவாரை கொண்டு உடைத்து அந்த கட்சியை பலவீனப்படுத்தி இருக்கிறது இந்திய அரசியலில் இது போன்ற ஒரு துரோக அரசியலை வேறு எந்த மாநிலத்திலும் செய்ய முடியாது என்கிற அளவுக்கு மராட்டிய மாநிலத்தில் இரண்டு பெரிய சக்திகளை உடைத்திருக்கிற ஒரு துரோக அரசியல் தான் பாரதிய ஜனதா அரசியல் இந்த துரோகத்திற்கு இந்த தேர்தலில் நீங்கள் சரியான பாடத்தை புகட்ட வேண்டும் ஏக்நாத் சிங்கேவுக்கு பாடம் புகட்ட வேண்டும்

துரோகம் துரோகம் ஒரு ஆட்டோ ஓட்டலாக இருந்த ஏக்நாத் சிண்டேவை அரசியலில் அடையாளப்படுத்தியது பால் தாக்கிறேன் ஆசீர்வதித்தது பால் தாக்கறேன் அவருக்குரிய அங்கீகாரத்தை தத்துவதால் தாக்கறேன் அப்படிப்பட்ட உண்டை வீட்டில் அண்டகம் செய்யக்கூடிய மிகப்பெரும் துரோகத்தை செய்துவிட்டவர் ஏக்நாத் சிண்டே என்பதை மறந்துவிடக் கூடாது

சரத்பவார் கட்சியில் இருந்த அஜித் பவார் அவரை பிரித்து அந்த கட்சியை உடைத்து அவருடைய சின்னம் கிளாக் வாட்ச் அந்த சின்னத்தை அஜித் பவாருக்கு கொடுத்திருக்கிறார் சிவசேனாவுடைய சின்னம் வில்லம்பு அந்த சின்னத்தை பிடுங்கி ஏக்நாத் சிங் கொடுத்திருக்கிறார்கள் இன்றைக்கு புதிய சின்னங்களில் இரண்டு பேரும் போட்டியிடக்கூடிய நிலை இந்த துரோகத்தை செய்வதற்கு அவர்களுக்கு யார் ஊக்கம் கொடுத்தது இந்த துரோக அரசியலை செய்வதற்கு யார் காரணம் மோடி அஜித் பவார் மீது மிகப்பெரிய குற்றச்சாட்டை சொன்னார் எழுபதாயிரம் கோடி ஊழல் செய்தவர் அஜித் பவார் சொன்ன இரண்டாவது நாளே அவரை கட்சியில் சேர்ந்து அஜித் பவார் இப்படிப்பட்ட அரசியலை எப்படி நாம் வேடிக்கை முடியும் கோடி ஊழல் செய்த ஒரு ஊழல் முடிய அஜித் அஜித்வார் என்று சொன்ன நரேந்திர மோடி இரண்டாவது ஆளு அவரது பிஜேபி அணியிலே இணைத்துக் கொண்டார் அவருக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுத்திருக்கிறார் இவர்கள் மறுபடியும் மறுபடியும் அதிகாரத்திற்கு வந்தால் என்னென்ன துரோகம் நிகழும் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும் இப்படிப்பட்ட துரோகங்களை ஒருபோதும் நான் வேடிக்கை பார்க்கக் கூடாது கூடாது சாதாரண மக்கள் இவர்களை எல்லாம் அடையாளம் கொண்டு அவர்களுக்கு உரிய நேரத்தில் பாடம் புகட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் ஜனநாயகம் அருமை தோழர்களை இதை சரியான தருணத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இப்படிப்பட்ட ஒரு துரோக அரசியல் அரங்கேறவில்லை

Chief Minister of Tamil MK Stalin is presiding our alliance with the full power. We are with the DMK and we are in the India bloc. So that I came here to extend our support to Anil Desai and our Congress candidates, Varsha Gaikwad and Mr. Amol. எனக்கு முன்பு அவர்கள் யாரும் தெரியாது அனில் தேசாவை நான் பார்த்ததில்லை அவர் ராஜ்யசபா எம்பி திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ராஜ்யசபா எம்பி திருச்சி சிவா அவர்களும் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த கணேஷ் யாதவ் அவர்களும் என்னை தொடர்பு கொண்டு நீங்கள் கட்டாயம் வர வேண்டும் தமிழர்கள் வசிக்கிற பகுதியில் உங்கள் உரை அவசியம் தேவைப்படுகிறது என்று கேட்டுக் கொண்டார்கள் எனவே உங்களை தேடி வந்திருக்கிறேன் தாராவிக்கு நான் புதியவன் அல்ல கடந்த காலநூற்றாண்டு காலமாக நான் இந்த பகுதிக்கு வந்து கொண்டிருக்கிறேன் இதே இடத்தில் பலமுறை நான் பேசியிருக்கிறேன் தாராவில் உள்ள மக்களுக்கு இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி நெருக்கடிமெண்ட் என்கிற பெயரால் இந்த பகுதியை மாற்றி அமைக்க போகிறோம் புதிய வீடுகளை கட்டித்தரப் போகிறோம் என்று இந்த டெண்டர் அதானிக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது அதானி எப்படி இந்த உலக பணக்காரர்கள் வரிசையும் நாலாவது இடத்தில் அவரால் வர முடிந்தது ஒரு சாதாரண கான்ட்ராக்டர் ஒரு குஜராத்தி நரேந்திர மோடி அது ஒன்றுதானவருக்கான தகுதி வேர்ல்ச்சீவ் பண்ண முடிந்தது நரேந்திர மோடியின் பினாமி அதானி. அதானி அதானியிடத்திலே தாராவியை தாரை வார்த்தை கொடுப்பதற்காக இந்த அரசாங்கம் இந்த அரசாங்கம் நீடித்தால் பிஜேபி சிந்து அஜித் பவார் இந்த கூட்டணி நீடித்தால் மகாராஷ்டிராவுக்கு மட்டுமல்ல இந்தியாவுக்கே பெரும் கேடி என்பதை நினைவு கொள்ள வேண்டும் இப்படிப்பட்ட ஒரு துரோக அரசியலை ஒருபோதும் நாம் அனுமதிக்க கூடாது அதிகாரத்திற்கு வந்தால் தாராவில் உள்ள மக்களின் பாதுகாப்பு கேள்விக்குரியாகும் இங்க ரெண்டு பேரும் நிற்கிறாங்க அனில் தேசாய் உத்தவ் தாக்கரே ஹெட்டெட் சிவசேனா அனைவர் ராகுல் ஷவாலே ही इज ऑल्सो शिवसेना बट अंडर दी प्रेसिडेंट लिडरशिप ऑफ एकनाथ शिंदे ही इज ऑल्सो ए ट्रेंटर टू उद्धव थाकार गद्दार द्रोही गद्दार एवढं द्रोह ही मे बी बिला टू शेड्यूल कास्ट ही मे बी अंबेडकर हाऊ कॅन वी सपोर्ट दिस काईंड ऑफ ट्रेंटर्स இது போன்ற துரோகிகள் ஒருபோதும் அவர் தன்னுடைய தலைமைக்கே துரோகம் இணைந்து அமைத்துவிட்டுநாத் வேட்பாளராக மறுபடியும் இதே இடத்திற்கு வந்து நிற்கிறார் என்றால் அவரை தோற்கடிப்பதுதான் அவரை விரிப்பதுதான் மக்களின் கடமையாக இருக்க வேண்டும் இது போன்ற துறிகளை ஒருவர் எந்த நேரத்தில் எப்படிப்பட்ட துரோகத்தில் செய்வார்கள் அவர்கள் அதானிக்கு சப்போர்ட் செய்வார்கள் மர்ஷா கேக்கு மக்களுக்கு சப்போர்ட் செய்யக்கூடிய சீஸ் சப்போர்ட் மர்ஷா கேக்கு ஐ நோ வெரி வெல் ஹர் ஐ மேத் தி ஹர் மெனி டைம்ஸ் ஹியர் ஐ அட்டெண்டன் மெனி பிரோகிராம் சலான் த் ஹேர் நான் பல நிகழ்ச்சிகளில் பங்கேற்று இருக்கிறேன் அவர் சாதாரண மக்களுக்குன்னு ஒரு தலைவர் அவர் அதிகாரத்திற்கு வந்தால் நம்முடைய குறைகளை எடுத்துச் சொல்ல வாய்ப்பு இருக்கிறது Malamuddin Rahul Sadalai if he he will support Adani Vamudi he will serve to these bourgeois corporates he will not for the people Our can't do anything for but Anil Desai a gentleman a decent leader he will with people he will be with the people because உதவ் தாக்கரே அவர் உத்தவ் தாக்கரே இருக்கிறார் உத்தவ் தாக்கரே இந்தியா பிளாக் இருக்கிறார் இந்தியா பிளாக் ராகுல் காந்தி அன்னை சோனியா காந்தி மல்லிகார்ஜுன் கார்கே போன்றவர்களின் வெளிநாட்டுதலில் இன்றைக்கு இயங்குகிறது திராவிட முன்னேற்ற கழக தலைவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களின் வெளிநாட்டுதலில் இன்றைக்கு அந்த அணி இயங்குகிறது நாம் பேசுகிற அரசியலை இன்றைக்கு அவர்கள் பேசுகிறார்கள் சிவசேனா உத்தவ் தாக்கரே ஜஸ்டிஸ் இஸ் ஃபார் பீப்புள் அவர் இன்றைக்கு அதானிக்கு எதிராக கருத்து சொல்லுகிறார் அவர் ஒருபோதும் அதானிக்கு ஆதரவானவர் அல்ல அதானிக்கு ஆதரவானவராக இருந்திருந்தால் அவர் இந்தியா பிளாக் வந்திருக்க மாட்டார் ിക്ക് ആദരവ്ര മോഡിക്ക് ആദരവായി സിന്ദേ ആൾ ഉരുദ്ധ് താക്കറെ സോഷ്യൽ ജസ്റ്റിസ് വിത്ത് ഇന്ത്യ ബ്ലാറ്റ് നരേന്ദ്ര സ്പ്ലിറ്റഡ് ശിവസേന അവരാണ് ഉരുവാക്കപ്പെട്ട ഒരു നബർ തേക് സിന്തേണ്ട உத்தவ் ठाकरे சமூக நீதியை பற்றிக் இருக்கிறார் ஏழை எளிய மக்களை பற்றிக் இருக்கிறார் இஸ் வர்க்கிங் ஃபார் டவுன் ட்ரார்ட் அண்ட் மார்ஜினலைஸ்ட்ட செக்ஷன்ஸ் பர்టి큘ர்லி ஃபார் மைனாரிட்டி நம்மோடு நிற்கிறார் நிக்கிறார் நீங்க காங்கிரஸ் கட்சி அறிக்கையை கண்ண மூடிட்டு படிச்சம் சொன்னா சொல்லி கேட்டா அது ஒரு டிஎம்கே மேனிஃபெஸ்ட் மாதிரி இருக்கு காங்கிரஸ் மேனிஃபெஸ்ட் இஸ் லைக் டிஎம்கே மேனிஃபெஸ்ட்

முதலமைச்சர் அவர்கள் பதிலை கலந்து கொண்டோம் ராகுல் காந்தியின் யாத்திரையருடைய பெயர் என்ன பாரத் ஜோடு யாத்ரா யூனிட்டி ஆஃப் தி பீப்பிள் காங்கிரஸ் கட்சி ஆட்சி வையுங்கள் என்று சொல்லவில்லை எனக்கு பிரதமர் பதவியை கொடுங்கள் என்று சொல்லவில்லை இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும் மக்களை காப்பாற்ற வேண்டும் அதற்கு நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் மதத்தின் பெயராலோ சாதியின் பெயராலோ பிளவுபட்டுவிடக் கூடாது பிளவுபடுத்துவதற்கு என்று ஒரு கும்பல் இருக்கிறது பிஜேபி ஆர் எஸ் எஸ் கும்பல் சன்பரிவார் கும்பல் அந்த கும்பலின் சரி அரசியலுக்கு விட வேண்டாம் ஒற்றுமையாக இருப்போம் இதை சொல்லுவதற்காகத்தான் ராகுல் காந்தி வாக்குட் அக்ராஸ் த கண்ட்ரி கன்னியாகுமரி டு காஷ்மீர் கால்களால் நலந்தார் என்பதை விட அளந்தார் இந்திய அரசியல் வரலாற்றில் இப்படி ஒரு நெடுஞ்ச இடத்தை இதுவரையில் எந்த ஒரு அரசியல் தலைவரும் செய்யவில்லை நோ சச்சி லீடர் லைக் ராகுல் காந்தி அச்சீவ்மெண்ட் கன்னியாகுமரி டு காஷ்மீர் மணிப்பூர் டு மகாராஷ்டிரா மகாராஷ்டிரா ஜஸ்டிஸ் அம்பேத்கர் ஜோதிபா பிள்ளை போன்ற மாபெரும் தலைவர்கள் தோன்றிய மண் இது இந்த மண்ணிலே தோன்றியவர் இந்தியாவிட அரசியலமைப்பு சட்டத்தை எழுதிய புரட்சியாளர் அம்பேத்கர் பாபா சாஹிப் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் தோன்றிய இந்த மண் ராகுல் காந்தி இந்த மண்ணிலே வந்து தன்னுடைய யாத்திரையை நிறைவு செய்தார் Rahul Gandhi in demand, he didn't request the people to make me as Prime Minister. He didn't request. He didn't demand the people to bring Congress party to the regime, to the power. He didn't. He asked the people to come together. He don't yield the hindutva politics of san our hindutva agenda they had speech against minorities that is their hindutva that is not hinduism hinduism is entirely different from hindutva of san hinduism is entirely different from san hindutva hindutva politics is for bjp to split the people in the name of religion to divide the people in the name of caste. To promote, to provoke Hindus against Muslims and Christians. These are the Hindutva politics of Santarivas. This is not of for Hinduism. In the name of Rama, in the name of Hindu, in the name of religion, they are dividing the people. We are Indians. Even though we are Muslims or Hindus or Christians or Sikhs, we are Indians. This is the politics of India bloc. This is the concept of Congress. This is the politics of DMK and other political parties which is in the India bloc. Rinde, Rinde. But for the past 10 years, what they have done to the people, what they have achieved for the people, only Adani and Ambani have developed as world millionaires. அவர்களை தவிர யாரும் வளர்ச்சி அடையவில்லை அம்பானி டெவலப் இப்படிப்பட்ட ஒரு அரசு தேவையா பொய்யை சொல்லுகிறார் எந்த இடத்திலும் காங்கிரஸ் கட்சியுடைய அறிக்கையிலே முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீட்டை நாங்கள் தருவோம் அதற்கு மற்ற இந்துக்களின் இடஒதுக்கீட்டை பறிப்போம் என்று சொல்லவில்லை மோடி பேசுகிறார் உங்கள் தாலிகளை பறித்து முஸ்லிம்களுக்கு விடுவார்கள் பெரிய ஆபத்தான ஒரு அரசியல் இப்படிப்பட்ட ஒரு அரசு மீண்டும் தொடர வேண்டுமா இப்படிப்பட்ட நபர் மீண்டும் பிரதமர் ஆக வேண்டுமா ஒன்றே ஒன்றை சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன் பிஜேபி பட் ஐ லைக் டு எம்பசைஸ் ஒன்லி ஒன் பாயிண்ட் தட் தேர் இஸ் பிக் راہل گاندھین سرد پوار آنربل پر இந்தியாவை காப்பாற்றுவதற்காக அரசமைப்பு சட்டத்தை காப்பாற்றுவதற்காகத்தான் இந்த இருபத்தி எட்டு கட்சி தலைவர்களும் கை கோர்த்து நிற்கிறார்கள் பாரதிய ஜனதாவிடமிருந்து ஆர் எஸ் எஸ் கும்பலிடமிருந்து நரேந்திர மோடியிடமிருந்து அமித்ஷாவிடமிருந்து இந்த நாட்டையும் மக்களையும் காப்பாற்ற வேண்டும் என்பதையெல்லாம் கடந்து புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களால் எழுதப்பட்ட அரசமைப்பு சட்டம் கான்ஸ்டியூஷன் ஆப் இந்தியா பாதுகாக்கப்பட வேண்டும் புரொவைட் జస్టిక్వాలిటీ కాపారే వేపాల అని దేసాయి உத்தவ் தாக்கரே என்று மட்டுமல்ல ஒட்டுமொத்த அரசியலுக்கே துரோகமே வைத்த ராகுல் சவாலே கட்டாயமாக வழக்கு அடிக்கப்பட வேண்டும் தோற்கடிக்கப்பட வேண்டும் அதிலே தமிழர்களின் வாக்குகள் பெரும் பங்கு இருக்க வேண்டும் இதுதான் உங்களுக்கு நாம் எடுக்கிற வேண்டுகோள் அதானியோடு பேசுவதற்கு அல்லது அதானியிடம் இருந்து இந்த டெண்டரை புடுங்கி ஏன் ஸ்டேட் கவர்மெண்ட் செய்யக்கூடாது அதே அபார்ட்மெண்ட் கட்ட வேண்டும் அதே டெவலப்மெண்ட் கேன் டூ இட் கேன் நாட் டூ இட்

இந்த வாக்களித்து பெருமாரியான வாக்கு வித்தியாசத்துல அனில் தேசாய் அவர்களை ஒத்திமலை செய்ய வேண்டும் அனில் தேசாய்க்காக மட்டும் நாம் பேசவில்லை உத்தவ் தாக்கரே அவர்களுக்கு மிகப்பெரிய துறோக பிடித்திருக்கிறார்கள் இந்த துறக அரசியலுக்கு நாம் பாடம் புகட்ட வேண்டும் ஜனாவை ஆட்சி நிலத்தில் இருந்து அப்புறப்படுத்த வேண்டும் இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும் அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் அதற்கு இந்தியா கூட்டணியை ஆதரியுங்கள் ஆதரியுங்கள் என்று கேட்டு முடிக்கிறேன் நன்றி வணக்கம்